சோழராஜா காலத்தில் ஏற்பட்ட ரதக்கோவில். இந்த ரதக்கோவிலில் இன்னொரு விசேஷமான தசாவதார மண்டபம். பத்து அவதாரமும் ஒவ்வொரு துணியும் ஒவ்வொரு அவதாரம். குறிப்பாக இன்னும் நரசிம்மர் இந்த அவதாரம் இங்கே பண்ணியிருக்கிறனால பிரதோஷ காலத்தில் பெருமா நரசிம்மருக்கு பானகம் நைவேத்தியம் பண்ணி இருபத்தோரு முறை வலம் வந்து அவரை பிரார்த்தனை பண்ணி அர்ச்சனை பண்ணிட்டு பண்ணினா நம்ம திருமணங்கள் பாக்கியங்கள் குழந்தை பாக்கியம் எல்லாமே பெருமாள் இங்கே வரப்பிரசாத நடந்திருக்கு. இங்கே இருக்கிற பக்தர்களுக்கும் இது மாதிரி வந்து பண்ணிட்டு இருக்கா, நிறைய நடந்திருக்கு. சிரவண நட்சத்திரம் வந்து பெருமாளை தரிசனம் பண்ணி அர்ச்சனை பண்ணி துளசி மாலை செய்தா சாத்திண்டு பெருமாளை வழிபட்டா திருமணங்கள் தடை நீங்கும், எல்லாமே இங்கே விசேஷமாக நடக்கும். நர்தன கிருஷ்ணர் எங்கேயுமே வெண்ணெயை வச்சுட்டு இருக்கிறது ஒரே சன்னதி இங்கே ஒரு கிருஷ்ண சன்னதி தான். அந்த கிருஷ்ண சன்னதியை நம்ம பிரார்த்தனை பண்ணிட்டு கிருஷ்ணருக்கு வெண்ணெய் வாங்கி சாத்தி இது பண்ணால் குழந்தை பாக்கியம் ரொம்ப கிட்டும். அது மாதிரி நிறைய பேர் பண்ணியிருக்கா, நடந்திருக்கு. இந்த கோவிலை ஒரு தடவை எல்லாரும் வந்து சேவிச்சா அவ அவளுக்கு பெருமாள் தேவையானது கொடுப்பான்னு ஐதீகம். லக்ஷ்மி வல்லபாரம்பாம் விகுணோ முனி மத்தியமாம் அஸ்மதாச்சாரிய பரியந்தாம் வந்தே குரு பரம்பராம். நாராயண பிதாயஸ்ய மாதாச்சாபி ஹரிப்ரியா பிருக்வாதி முனிய புத்ரா தஸ்மை ஸ்ரீ குருவே நமஹா. அரியலூர் மாவட்டம் அரியலூர் வட்டம் அருள்மிகு கோதண்ட ராமசுவாமி திருக்கோவிலிலிருந்து அர்ச்சகர் பேசுகிறேன். கோவில் வந்து ரதக்கோவில் கூட சோழ சோழராஜா காலத்தில் ஏற்பட்ட ரதக்கோவில். அதுக்கு சான்றிதாக ரெண்டு கருங்கல்லான சக்கரமும் இங்கே இருக்கு. அதை எடுத்து நாங்கள் திருப்பணி போது கரெக்டாக எடுத்து பத்திரம் பண்ணி வச்சிருக்கோம். இந்த விசேஷத்துல பெருமாளை வந்து சேவிக்கணும் அப்படின்னா சிரவண நட்சத்திரம். இந்த பெருமாள் வந்து சீனிவாச பெருமாளாக இருக்கிறனால சிரவண நட்சத்திரம் வந்து பெருமாளை தரிசனம் பண்ணி அர்ச்சனை பண்ணி துளசி மாலை சேவித்தா சாத்திண்டு பெருமாளை வழிபட்டா திருமணங்கள் தடை நீங்கும், எல்லாமே இங்கே விசேஷமாக நடக்கும். குறிப்பாக இன்னும் நரசிம்மர் இந்த அவதாரம் இங்கே பண்ணியிருக்கிறனால பிரதோஷ காலத்தில் பெருமா நரசிம்மருக்கு பானகம் நைவேத்தியம் பண்ணி இருபத்தோரு முறை வலம் வந்து அவரை பிரார்த்தனை பண்ணி அர்ச்சனை பண்ணிட்டு பண்ணினா நம்ம திருமணங்கள் பாக்கியங்கள் குழந்தை பாக்கியம் எல்லாமே பெருமாள் இங்கே வரப்பிரசாத நடந்திருக்கு. இங்கே இருக்கிற பக்தர்களுக்கும் இது மாதிரி வந்து பண்ணிட்டு இருக்கா, நிறைய நடந்திருக்கு. அது மாதிரி இந்த நரசிம்மரை இந்தந்த காலத்தில் வந்து தரிசனம் பண்ணால் ரொம்ப விசேஷம். சிரவணத்தன்னைக்கு பெருமாளுக்கு ஒவ்வொரு மாதமும் சிரவணத்தன்னைக்கு இங்கே திருமஞ்சனம் அபிஷேகம் நடக்கும். அதேமாதிரி புனர்பூசம் ராமருக்கு நடக்கும். ஸ்வாதி நரசிம்மர் அதே சுவாதி நட்சத்திரத்துக்கும் நடக்கும், அதே மாதிரி பிரதோஷத்துக்கும் நடக்கும். கிருஷ்ண சன்னதி இருக்கார். கிருஷ்ண சன்னதினா புத் நம்ம வந்து புத்திர சந்தான பிராப்தத்துக்கு ரொம்ப விசேஷமான நர்தன கிருஷ்ணர். க நர்தனத்திலையும் இங்கே கையில் வச்சுட்டு வெண்ணெய் வச்சுட்டு இருக்கார். நர்தன கிருஷ்ணர் எங்கேயுமே வெண்ணெயை வச்சுட்டு இருக்கிறது ஒரே சன்னதி இங்கே ஒரு கிருஷ்ண சன்னதி தான். அந்த கிருஷ்ண சன்னதியை நம்ம பிரார்த்தனை பண்ணிட்டு கிருஷ்ணருக்கு வெண்ணெய் வாங்கி சாத்தி இது பண்ணால் குழந்தை பாக்கியம் ரொம்ப கிட்டும். அது மாதிரி நிறைய பேர் பண்ணியிருக்கா, நடந்திருக்கு. நிறைய பெருமாள் அனுகிரகம் பண்ணியிருக்கார். பக்கத்தில் தாயார் சன்னதி. தாயார் சன்னதி பார்த்தீங்கன்னா பௌர்ணமி அன்னைக்கு ரொம்ப விசேஷம். மாங்கல்யம் பொன் பெருமநாட்டி எல்லாருமே எல்லாரும் வந்து பௌர்ணமி அன்னைக்கு பூஜை பண்ணி திருமஞ்சனம் பண்ணி தாயாரை அர்ச்சனை பண்ணி வழிபட்டால் தாமரைப்பூ மாலை சாத்தினா ரொம்ப விசேஷம். அடுத்தபடியாக பக்கத்தில் ஆண்டாள் சன்னதி நான் கேட்க வேண்டாம், ஆண்டாள் வந்து சூடி கொடுத்த மாலை. அதனால பெருமாளை எப்படி தபஸ் பண்ணி இது பண்ணாலும் அதே மாதிரி ஆண்டாள் பூர நட்சத்திரம், பூர நட்சத்திரத்தன்னைக்கு ஆண்டாள் திருமஞ்சனம் நடக்கும். அந்த ஆண்டாளையும் தரிசனம் பண்ணி விசேஷம்னா. அதே மாதிரி மார்கழி மாதம் கூடாரவல்லி அன்னைக்கு இந்த க்ஷேத்திரத்தில் பெருமாள் தாயாருக்கு திருக்கல்யாண உற்சவம் நடக்கும். அது ரொம்ப விசேஷம். அந்த திருக்கல்யாண வைபவத்தில் எங்கிருந்தெல்லாம் பக்தர் வெளியூர்லேருந்தெல்லாம் வந்து இங்கே கலந்துக்கிறா. வந்து கலந்துட்டு அவளுக்கு உடனே திருமணம் நடைபெறுதுன்னு சொல்கிறா. அது மாதிரி ரொம்ப விசேஷமாக இந்த கோவில் இருக்குது. இந்த கோவில் ரொம்ப விசேஷமான கோவில். இது ரத கோவில் கொள்ளா. இந்த ரத கோவிலில் இன்னொரு விசேஷமான ரொம்ப பிராச்சீனமானது என்னன்னா தசாவதாரம். தசாவதார மண்டபம். பத்து அவதாரமும் ஒவ்வொரு துணியும் ஒவ்வொரு ஒவ்வொரு அவதாரம் அஞ்சரை அடி உயரத்தை பல கலநயத்தோட சிறப்பாக அமைப்பெற்றது இந்த தசாவதாரம். அந்த தசாவதாரத்தில் ஒரு ரொம்ப விசேஷமான அவதாரம் நரசிம்மமூர்த்தி. நரசிம்மமூர்த்தி உக்ர நரசிம்மமாக இங்கே பக்தர்களுக்கு காட்சி தருகிறார். தூண்லேயே அவர் வந்ததாக வரலாறு பெருமாள் நம்ம படிச்சிருக்கோம். அதே மாதிரி இங்கே தூணில் தான் அவதாரம் பண்ணியிருக்கா. இந்த நரசிம்மரை பிரதோஷ காலத்திலையும் சுவாதி நட்சத்திரத்தையும் வழிபட்டா ம நமக்கு என்ன தேவையோ அத்தனையும் நிறைவேறுது. குறிப்பாக திருமணம் திருமணமாகாதவாளுக்கு இந்த நரசிம்மர்கிட்ட பிரார்த்தனை பண்ணிட்டு பானகம் நைவேத்தியம் பண்ணால் திருமணம் நடைபெறும். நம்ம குடும்பத்தில் ஏற்படும் எல்லா இதற்கும் பெருமாள் வந்து நிவர்த்தி பண்றார். இதுல கிழக்கு நோக்கி ஸ்ரீனிவாச பெருமாள், ஸ்ரீதேவி பூமி தேவி சமேதராக ஸ்ரீனிவாச பெருமாள் இருக்கிறார். இன்னொரு பேரு கோதண்டராம சுவாமி திருக்கோயில். தெற்கு நோக்கி சீதா தேவி லக்ஷ்மணர் சமேத ஸ்ரீ ராமர் கோதண்ட ராமராக இங்கே பெருமாளுக்கு காட்சி தரார் பக்தர்களுக்கு. பக்கத்துல அலர்மேலுமங்கா தாயார் சன்னதி, ஆண்டாள் சன்னதி, ஆழ்வார்கள் சன்னதி. இந்த பெருமாளுடைய பேரு தான் இந்த ஊருடைய பேரு அரி இல் ஊர். காலப்போக்கில் பெருமாள் அரியலூர்னு அறியெடுத்து பல ஆயிரம் கோடி வருஷத்துக்கு முன்னாடி இந்த இடம் வந்து பாற்கடலா இருந்ததாக வரலாற்று சிறப்புகள் சொல்கின்றன. பக்கத்துல கடல் உள்வனாங்கி உள்வாங்கினா கடலூர் அப்படின்னு பேரு. இந்த பெருமாள் இங்க நின்றதாகவும் ஹரி நின்ற ஊர் ஹரி இல் ஊர், காலப்போக்கில் அரியலூர்னு இந்த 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 ஊருக்கு பேர் வந்தது. கோதண்டராமர் சீதாதேவியோ கோதண்டராமர் இருக்கிறனால இங்க பக்கத்துல இருக்கிற அனைத்து கிராமத்து மக்களும் இருக்கிறவா இல்லை எல்லாரும் சேர்ந்து இந்த இந்த கோவிலில் தான் விசேஷமா நடக்கும். சுபமுகூர்த்த நாட்கள் நிறையா திருமணங்கள் நடைபெறும். அதனால பிரார்த்தனை பண்ணிட்டு எல்லாருமே இங்கே தான் நடத்துப்பா. இந்த கோவிலை ஒரு தடவை எல்லாரும் வந்து சேவிச்சா அவ அவளுக்கு பெருமாள் தேவையானது கொடுப்பான்னு ஐதீகம். அருள்மிகு கோதண்ட ராமசுவாமி திருக்கோவில் காலையில ஆறு மணிக்கு சன்னதி திறந்து ஒன்பது மணிக்கு காலசந்தி பூஜை நடக்கும். பன்னெண்டு மணி வரையும் நடை திறந்திருக்கும். சாய் சாயந்தரம் அஞ்சு மணிக்கு திறந்து ராத்திரி எட்டரை மணி வரும் பெருமாள் தரிசனம் நடக்கும். அனைவரும் ஒரு தரம் வந்து தரிசனம் பண்ணுமாறு கேட்டுக்கிறேன். இப்படிக்கு கிருஷ்ணகுமார் பட்டாச்சார். அவசியம் நீங்களும் பெருமாளை வந்து தரிசனம் பண்ணி இந்த பெருமாளின் அருள் பெற வேண்டுகிறோம்.